வணக்கம். மனமே நினைவுகளை மறந்து விடுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? பாட்டி, அம்மா போயிட்டு வரோம், அப்பா டாட்டா. பேரனும் பேத்தியும் இஸ்திரி போட்ட ஸ்கூல் யூனிஃபார்மை அணிந்து ஸ்கூல் பேக்கும் டிஃபன் பாக்ஸும் கூடையுமாய் சைக்கிளில் சென்றதை பார்த்த மங்களம், ஜாக்கிரதையா போங்கோ, வேகமாக போகக்கூடாது சரியா? பெருமையோடு கையை அசைத்தாள். வெங்கட்டுவும் காரில் அமர பெற்றவளும் உற்றவளும் கையசைக்க காரியாலயம் சென்றான். காம்பவுண்டு கதவை சாத்திவிட்டு ராதா உள்ளே போக மங்களம் தோட்டத்தை சுற்றி பார்த்தாள். அலமெண்டா மஞ்சள் கலரில் அவளை பார்த்து தலையாட்டி வரவேற்றது என்றால் முசண்டா கொத்து கொத்தாய் முதலில் என்னிடம் வாயேன் என்று வேக வேகமாய் ஆடியது. சேஞ்சிஸ் ரோஸ் ஸ்ரீ அன்னைக்கு ரொம்பவும் பிடித்தமானது. கிரேஸ் என்பார் அன்னை. புது மண், புது செடி, புது எருவில் பெரிய பெரிய பூவாய் பூத்து சந்தோஷத்துடன் சிரித்தது. வரேன் வரேன், உங்கள் எல்லாரோடையும் பேசணும். உங்களுக்கு வலிக்காம பறிக்கணும்னு தானே மொள்ள வந்துட்டுருக்கேன். உங்கள் அவசரம் எனக்கு புரியுறது. ஆனால் எனக்கு வயசாச்சேம்மா. நடக்கும் பாதையில் நிதானமாய் பறித்து கூடையில் போட்டுக்கொண்டே வந்தாள். ஒரு மூலையில் நந்தியாவட்டையும் அதற்கு இரண்டடி தள்ளி பவழமல்லியும் பூத்து சொரிந்திருந்தன. வீடு கட்டி உள் வேலையும் ஸ்னோ சம்மும் அடிக்கும் முன்னாடியே இந்த செடிகளை பார்த்து பார்த்து வைத்து நீர் ஊற்றி கிரகப்பிரவேசத்தின் போது வீட்டை சுற்றியும் தோட்டம் கண்கொள்ளா காட்சியாய் இருந்தது. அப்படியே பின்பக்கம் சென்றாள். நாளைய மரங்கள் இன்று மூன்றடி செடிகளாக தள தளவென்றிருந்தன. குட்டை தென்னை மரங்களில் பாளைகள் வெடித்திருந்தன. அப்படியே மறுபுறம் வந்தாள். செம்பருத்தியின் வெள்ளை, மஞ்சள், சிகப்பு அடுக்கு பிங்க் என பெரிய பெரிய தாமரையைப் போல மலர்ந்திருந்தன. கையில் இருந்த கூடை கொள்ளவில்லை. செடியிலிருந்து பூக்களை பறிக்க மனமே வரவில்லை. ஒவ்வொரு பூவையும் பறிக்கும் முன்பு, வலிக்கிறதா, மன்னிச்சுக்கோங்க, நீங்க யார்கிட்ட போக போறேன் தெரியுமோ? ஸ்ரீ அன்னையிடமும் அரவிந்தரிடமும் தான். அதனால தான் உங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிறேன். நான் என் நகத்தால் உங்களை கிள்ள மாட்டேன். பாருங்கோ, என் விரல்களில் நகமே இல்லை, வலிக்காம எடுத்துக்கிறேன், சரியா? மென்மையாக பறித்து ஒன்றின் மேல் ஒன்று இருந்தாலும் ஒரு பூ மற்ற பூவை நசுக்காமல் பார்த்து வைத்தாள். பாதி பூக்களுக்கு மேல் செடிகளில் இருந்ததால் வண்ண கோலங்களை அள்ளி தெளித்தது போல் இருந்தது. புதிதான தட்டுக்களில் மலர்களை அழகாக அடுக்கி வாடாமல் இருக்க தண்ணீரை தெளித்து ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் படங்களின் முன் வைத்தாள். ஊதுபத்தியை ஏற்றி வைத்ததும் அன்னையின் மந்திரங்கள் என்ற புத்தகத்தை பிரித்து பார்த்தாள்.
வேளை வந்துவிட்டது என்று இறைவன் கூறிவிட்டான். அம்மா, நல்ல வாக்கு வந்திருக்கு, ரொம்ப நன்றிம்மா. உன்னுடைய அருளும் ஆசியும் இந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் வேணுமா. கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தாள் மங்களம். எண்ண அலைகள் சுருண்டு மடங்கி தரைமட்டமாகியது. ஆடாமல் அசையாமல் நின்றெரியும் குத்துவிளக்கு சுடர் போல் உட்கார்ந்திருந்தாள். எத்தனை நேரம்! காகம் கரையும் சத்தமும் வாசலில் வண்டி போகும் சத்தமும் மிகவும் சன்னமாக கேட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக நிதர்சனத்திற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தாள் மங்களம். கண்ணின் இமைகள் மெல்ல நடுங்கி சிலிர்த்து திறந்து கொண்டன. கைகளை குவித்து வணங்கி இடது கையை ஊன்றி மா என்றபடியே எழுந்து திரும்புவதற்கும் ராதா அங்கு வந்து நிற்பதற்கும் சரியாக இருந்தது. அம்மா, சாப்பிட வரேளா? பதினோரு மணி ஆச்சேம்மா. நீ சாப்பிட்டியாடி ராதா? ஹம், என்ன விட்டுட்டு என்னைக்கு நீ சாப்பிட்ருக்க? வா, உனக்காவது நான் சாப்பிட வரேன், வாம்மா. பளபளக்கும் டைனிங் டேபிள் மேல் கேசரோலில் எல்லாம் வைக்கப்பட்டு கரண்டிகளும் இருந்தன. டேபிளின் மேல் தட்டு வைக்க தக்காளி பழம், அன்னாசி பழம், உருளைக்கிழங்கு போல மேட், அதன் மேல் தட்டு கவிழ்த்து வைக்கப்பட்டிருந்தது. தட்டை நிமிர்த்தி அழகாக பதவிசாக பரிமாறிவிட்டு தானும் உட்கார்ந்தாள். ராதா, சாயந்தரம் குழந்தைகளுக்கு என்ன டிஃபன் பண்ண போற? இருக்கிற பட்சணமே போரும்னு நினைச்சேம்மா. காவியா தான் போமா முடியாது, பூரி உருளைக்கிழங்கு தான் செய்யணும்னு சொல்லிட்டு போயிருக்கா. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைம்மா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொண்ணுக்கு இவ்வளவு பிடிவாதம் கூடாதேம்மா. ராதா, சின்னஞ்சிறுசு கேட்கறது செஞ்சு கொடுக்குற வசதியும் இருக்கு, சாமானும் இருக்கு. ஆசையா கேட்டதை செஞ்சுடு ராதா. எனக்கு அந்த வசதி இல்லாம நான் பட்ட பாடு அந்த தெய்வத்துக்குத்தான் தெரியும். பசங்க எது கேட்டாலும் செஞ்சு கொடு ராதா. அம்மா, வருத்தப்படாதீங்கோ, கண்டிப்பா செஞ்சு தந்துடுறேம்மா. சாப்பிடுங்கோம்மா. பிட்டில் நன்னா இருக்கா? நீங்க செய்யற மாதிரி இன்னும் கைப்பக்குவம் வரலையேம்மா. இல்லடி ராதா, எனக்கு இன்னைக்கு தான் வாய்க்கு வகையா இருக்கு. எள்ளு கூட வறுத்து போட்டியோன்னோ வாசனையா இருக்கு. ரொம்ப நன்னா இருக்குடி ராதா. ஆமா, காத்தால என்ன சித்தார்த்தும் வெங்கிட்டுவும் என்னடி அப்படி வாக்குவாதம் பண்ணின? இன்னும் ரெண்டு வருஷம் போனா மேலே என்ன படிக்கணும்னு ரெண்டு பேருமா பேசிட்டு இருந்தா, அவ்வளோதான். இப்பதான் படிக்க என்னென்னமோலாம் புதுசு புதுசா இருக்கே. ம், அப்படியா சொன்ன மங்களம் சாப்பாட்டை முடித்துவிட்டு கையலம்பிக்கொண்டு ஆடும் நாற்காலியில் சாய்ந்தாள். கண்களை மூடி நிதானமாய் நாற்காலியை ஆட்டியதில் வெங்கட்டுவும் அவளுமே விரைந்து நடந்து கொண்டிருந்தார்கள்.
வெங்குட்டு பள்ளி இறுதி வகுப்பின் பரீட்சைகளை மிக நன்றாய் எழுதியிருந்தான். நிச்சயமாய் அதிகமான மதிப்பெண்களை பெற்று நல்ல முறையில் வெற்றி கிட்டும் என்கிற நம்பிக்கையும் இருந்தது. மேற்கொண்டு காலேஜ் படிப்பு வேண்டுமானால் பட்டினம்தான் போக வேண்டும். ஆனால் அதற்கு என்ன வழி எது என்றுதான் புரியவில்லை. தான் இல்லாத இந்த வீட்டில் அம்மாவை தனியாக விட்டு போகவும் மனமில்லை. அன்று ஹெட்மாஸ்டர் அவனை கூப்பிட்டு கூறினார், வெங்குட்டு, உனக்கு நன்னா படிப்பு வர்றது, உன்னுடைய மேல் படிப்புக்கு ஸ்காலர்ஷிப் ஏற்பாடு பண்ற. ஆனால் இலவச சாப்பாட்டுக்கான ஹாஸ்டல்ல சேர்க்கறது முடியாதுப்பா. அதனால சாப்பாடு தங்குற இடம்னு அந்த செலவை நீதான்ப்பா பார்த்துக்கணும். ஆனால் எக்காரணம் கொண்டும் படிப்பை மட்டும் விட்டுடாத வெங்குட்டு, சரியா? ரொம்ப thanks sir, வரேன் சார். துவைக்கும் கல்லின் மீது முழங்காலை கட்டிக்கொண்டு யோசனையில் ஆழ்ந்தான் வெங்குட்டு. வாழ்க்கையில் முன்னேற படிப்பு அவசியம் என்று உணர்ந்து படிப்பில் வெறியாக இருந்த வெங்குட்டுவிற்கு தலைமை ஆசிரியர் கூறிய விவரங்கள் மனதில் அலைமோதி கொண்டிருந்தன. வேதனையோடு சதா மௌனத்தில் ஆழ்ந்திருக்கும் பிள்ளையை பார்க்க பார்க்க மனம் சங்கடப்பட்டது மங்களத்திற்கு. அவனாகவே கூறுவான் என்று தாமதித்தாள். ஆனால் வெங்குட்டுவின் மௌனம் நீடித்ததே ஒழிய கலையவில்லை. சரி, நாமே வலிந்து கேட்கலாமே, பாவம் குழந்தை. வெங்குட்டுவின் அருகில் சென்று அவன் முகவாயை நிமிர்த்தினாள். ஏண்டா கண்ணா, ஏன்பா என்னமோ போல இருக்க? பரீட்சையை நன்னா எழுதிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டாமாடா? ஏன் இப்படி உள்ளுக்குள்ளேயே குமிஞ்சு போற? மனசுல இருக்கிறத வாய் விட்டு சொன்னா மனசு லேசாயிடுபடாப்பா. சுவரோடையானாலும் சொல்லி அழும்பா. எதுக்கு? மனபாரம் குறையத்தான். உன்னோட கஷ்டம் என்ன, உன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சா என்னால முடிஞ்சது செய்ய மாட்டேனா? சொல்லுப்பா, வாயை திறந்து பேசுடா வெங்குட்டு. என்னாச்சு உனக்கு, சொல்லுடா. கேட்டபடி அவன் முதுகை ஆதரவாய் தடவினாள். அவ்வளவுதான், பொங்கிவிட்டான் வெங்குட்டு. அவள் மடியில் விழுந்து குலுங்கினான். மனம் கலங்கினாலும் அவன் அழுது அடங்கு மட்டும் வார்த்தைகளின்றி அவனை வருடியபடியே அமர்ந்திருந்தாள் மங்களம். குலுங்கல் அடங்கி கேவலாக மாறியது. கேவல்கள் குறைந்து சின்ன சின்ன விம்மல்களாக மாற தலையை நிமிர்த்தினான். சரி, இப்ப சொல்லுடா வெங்குட்டு, என்ன விஷயம்னு சொல்லுப்பா. அம்மா, ஹெட்மாஸ்டர் எனக்கு மேலே படிக்க ஸ்காலர்ஷிப்புக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னார்மா. ஆனால் சாப்பாட்டுக்கும் தங்க இடமும் தாம்மா இப்போ பிரச்சனை. அதை தவிர உன்னையும் நான் இங்கே தனியாக விட்டுட்டு போக மாட்டேம்மா. ஆனால் எனக்கு நிறைய படிக்கணுங்கிற ஆசை மனசு பூரா இருக்குமா, வழிதாம்மா தெரியல.
நான் உங்ககிட்ட சொல்லி மனபாரத்தை குறைச்சிக்க முடியும். ஆனால் நீ என்னம்மா பண்ணுவ? அதனால தாம்மா ஒன்றும் சொல்லாமல் இருந்தேன். இப்போ என்னம்மா பண்ணுறது? மைந்தனுக்கு படிப்பின் மீது உள்ள ஆர்வமும் அதே சமயம் தன் மீது அவன் காட்டும் அளவு கடந்த பாசமும் அவளுக்கு மனதில் பெருமையை பொங்கச் செய்தது. எப்படியாவது மகனின் படிப்பிற்கு உதவுவது என்று எண்ணி யோசித்தாள். திடீரென ஒரு தீர்மானத்திற்கு வந்தாள். சடாரென எழுந்து நின்றாள். ஒரு திடத்துடன் பேசினாள். எழுந்திருடா வெங்கட்டு, ஹெட்மாஸ்டர் வீடு வரைக்கும் போயிட்டு வரலாம் வாப்பா. அம்மா, என்னம்மா சொல்ற? வியப்போடு நம்ப முடியாமல் கேட்ட மகனை தன்னோடு பிணைத்து கொண்டாள். உனக்கு ஒண்ணுன்னா அதுக்கு பரிகாரம் நான் செய்யாம யாருப்பா செய்ய இருக்கா? சரி சரி வாடா, சீக்கிரமா போயிட்டு வரலாம். அழுத முகத்தை அலம்பி நெற்றியில் விபூதி இட்டுக்கொண்டு துவைத்த உடைகளை அணிந்து மங்களத்துடன் புறப்பட்டான். இதுவரை வீட்டை விட்டே வெளியே போய் அறியாத மங்களம் மகனுக்காக துணிந்து வீட்டிலிருந்து வெளியே தன் காலை வைத்தாள். அவள் வெளியே தன் கால்களை வைத்த வேளை மிகச்சிறந்த வேளையாக இருந்திருக்க வேண்டும். கிடுகிடுவென வியப்போடு பெருமையோடு பார்க்கும் மகனையும் அழைத்து கொண்டு ஹெட்மாஸ்டர் வீட்டை நோக்கி நடையை போட்டாள். வழியிலேயே தன் மனதில் பல தீர்மானங்களை உருவேற்றிக் கொண்டிருந்ததால் ஹெட்மாஸ்டர் வீட்டிற்கு போனதும் தடங்கள் இல்லாமல் பேச முடிந்தது. வெங்குட்டி எல்லாம் சொன்னானாம்மா? என்னம்மா சொல்றேன்? ஏதாவது யோசிச்சேலா? நன்னா படிக்கிற பையன், அதான் எனக்கும் மனசு துடிக்கிறது. சொல்லுங்கம்மா. மாமா, நீங்க சொன்னதையும் எல்லாமா வெங்குட்டி என்கிட்ட சொன்னான். அவனுக்கும் சரி எனக்கும் சரி, ஒருத்தரை ஒருத்தர் விட்டுட்டு இருக்க முடியாது. இது ரொம்ப ரொம்ப உண்மையான சத்தியம் மாமா. என் மகனுக்கு நீங்க ஸ்காலர்ஷிப் வாங்கி தரேன்னு சொன்னேன், ரொம்ப சந்தோஷம். அதோட எனக்கு இன்னொரு உதவி நீங்க எப்படியாவது செஞ்சு தரணும் மாமா. எனக்கு பட்டணத்துல யார் வீட்லையாவது சமைக்க ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருங்கோ. எனக்கும் வெங்கட்டுக்கும் சாப்பாடு போட்டா போதும் மாமா. இல்லை அவனுக்கு சாப்பாடு அவளே ஏற்பாடு பண்ணினாலும் சரி. அவன் படிப்பு முடிகிற மட்டும் என்ன கஷ்டம் வேணும்னாலும் நான் பட தயார் மாமா. குழந்தைக்கு நன்னா படிப்பு வர்றது, அவனும் கஷ்டத்தையும் தன் நிலையும் உணர்ந்து படிக்கிறான். அந்த படிப்பு என்னால் தடைப்பட்டு போகக்கூடாது. எப்பாடுபட்டாவது இந்த உபகாரம் செஞ்சு கொடுங்கோ, உங்களுக்கு கோடி புண்ணியம். இந்த ஆத்துலேயும் என் நிலைமை எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சவா நீங்கள். அதனால உங்ககிட்ட சொல்லிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. சொந்த ஆத்துலேயே சமயக்காரியா இருக்கிறதுக்கு என் மகனோட படிப்புக்காக அசலாத்துல சமயக்காரியா இருக்கிறது ஒன்றும் அவ்வளவு கேவலம் இல்லை. எப்படியாவது முனைஞ்சு இந்த ஏழைகளுக்கு உபகாரம் செய்யுங்க மாமா. நேர்லேயே விவரமாக சொல்லணும்னு தான் நானே வந்தேன். நீங்கள் கட்டாயமாக இந்த உபகாரம் செய்வேங்கிற நம்பிக்கையில தான் நிம்மதியாக வீட்டுக்கு போகிறேன் மாமா. கையெடுத்து மீண்டும் கும்பிட்டு உருக்கத்துடன் கூறிவிட்டு வந்தாள் மங்களம்.
ஒரு வாரம் ஆனதும் ஒன்றும் தெரியாமல் போகவே திண்டாடி விட்டாள் மங்களம். ஐயோ, இது என்ன ஒண்ணுமே தெரியலையே, என் பிள்ளை ஒடுங்கி போயிடுவானே. பகவானே, தெய்வமே, கருணை காட்டுப்பா. என் பிள்ளையோட முகமே வாடி போச்சே, சரியா சாப்பிடக்கூட மாட்டேங்கிறானே. விக்ன விநாயகா, நல்ல வழி காட்டுப்பா. நடக்குமோ நடக்காதோ என்ற தேடலில் மனம் களைத்து கண்கள் சோர்ந்து நின்றாள், உட்கார்ந்தாள், நடந்தாள், தவித்தாள். வெங்கட்டுவும் கிட்டத்தட்ட அதே மனநிலையில் பதைப்புடன் தான் நடை போட்டான். கண்ணா, ஒரு நடப்பை பார்த்துட்டு வாயப்பா, போடா. நமக்கு காரியம் ஆகணும்னா நாம தாண்டா நாலு நட நடக்கணும், போப்பா. அம்மா, போறத பத்தி ஒண்ணுமே இல்லைம்மா. அங்க போய் ஏமாத்தத்தை சந்திச்சிருவோமோன்னு பயமா இருக்குமா. அதை தாங்குற சக்தி உனக்கு இல்லைம்மா. அதாம்மா. இந்த இந்த மோரை குடிச்சிட்டு போயிட்டு வா, நடக்கிறது நடக்கட்டும். அதுவரை நான் இங்கேயே பகவானை வேண்டிட்டு இடத்த விட்டு அசையாம இருக்கேன். தைரியமா போயிட்டு வாடா கண்ணா, போமா. வெங்கட்டு போனவுடன் சொன்னபடி அசையாமல் கடவுளை வேண்டியபடி உட்கார்ந்திருந்தாள் மங்களம். கால் மணி நேரத்தில் வாயெல்லாம் சிரிப்பாக ஓட்டமாய் ஓடி வந்து அப்படியே மங்களத்தின் மடியில் விழுந்தான் வெங்கட்டு. அம்மா, அம்மா, ஹெட்மாஸ்டர் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுட்டாருமா, உன்னை கூட்டின்னு வர சொன்னார், வா சீக்கிரமா வாமா. ஹெட்மாஸ்டர் மெட்ராஸ் போக இரண்டு டிக்கெட்டுகள் எடுத்து தந்தார். விலாசமும் எழுதி தந்தார். அம்மா, உங்களோட கோரிக்கையை எப்படி நிறைவேற்றுறதுன்னு புரியல. நேரா மெட்ராஸுக்கே போனேன். என்னோட சிநேகிதர் சாம்பசிவம்னு வக்கீலா இருக்கார். அவாத்துக்கே போய் இப்படி இப்படி விஷயம்னு சொன்னேன். அவளுக்கு தெரிஞ்சவா யாராவது இருந்தாலும் ஏற்பாடு பண்ணுங்கன்னு. அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைம்மா. வெங்கட்டுவோட அதிர்ஷ்டம், நீங்க செஞ்ச பூஜா பலன் எல்லாமே நல்ல வழிகாட்டியா இருக்கு. ரெண்டு நாள்ல புறப்பட்டுடுங்கோ. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நான் உங்களை கூட்டிட்டு போக வருவேன். நான் மறுபடியும் மெட்ராஸ்க்கு இன்னைக்கு போறேன். உங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷன்ல வந்து பார்க்குறேன். நான் வர வரைக்கும் நீங்க ஸ்டேஷன்லேருந்து எங்கேயும் போகாதீங்கோ, புரிஞ்சுதாம்மா? நீங்க கொடுத்த தங்க சரட்டை மெட்ராஸ்லேயே அடகு வச்சு தான் செலவுக்கு எடுத்துட்டேன். வக்கீல் மாமா உங்க சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து விடுவிச்சிடுவார். அதனால என் மனசுல இருந்த குத்த உணர்வும் குறைஞ்சிடுத்துமா. சரி, இப்போ நீங்க போய் வேணுங்கிறத ஏற்பாடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. டிக்கெட்டு பத்திரமா. வெங்கட்டோ, ஜாக்கிரதப்பா. இருவரும் வீட்டுக்குள் நுழைந்த போது அனைவரின் குரோதமான உஷ்ணத்தோடு கூடிய பார்வை இவர்கள் மேல் நெருப்பு கணைகளாக வீசப்பட்டது. தலை குனிந்தபடி வாயை திறக்காமல் மளமளவென்று தங்கள் கொட்டிலுக்கு போனார்கள். இரவு சத்தமே எழாமல் ஒரு சின்ன ட்ரங்கு பெட்டியில் தங்கள் துணிமணிகளையும் சர்டிபிகேட்டுகளையும் சுவாமி படங்களையும் எடுத்து அடுக்கிக் கொண்டார்கள். ஊரில் இருந்து புறப்படும் முன் கமலியும் மகாலிங்கமும் போட்ட ஆட்டம்தான் எத்தனை அப்பப்பா!
இந்த வீட்டை விட்டு இறங்கினேள் மறுபடி இங்க காலை வச்சு வாசப்படியை தாண்டக்கூடாது. ஆமா, எத்தனை தைரியம் இருந்தா ஒரு பொம்மை நாட்டுக்கு வீட்டை விட்டு கால் இறங்கும். எந்த பிள்ளை காப்பாத்துவான்னு போறியோ அவன் சாஸ்வதமா இருப்பான்னு என்னடி நிச்சயம்? பேசாம உள்ள போனேளோ பொழைச்சேள், இல்ல இனிமே உங்க ரெண்டு பேருக்குமே சேர்த்து இன்னியோட தலைமுழுகிடுவேன். எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் அத்து போயிடும், புரிஞ்சுதா? போடி உள்ள போடா. இந்த பாருங்க, எவ எப்படி போனா உங்களுக்கு என்ன? ஏன் இப்படி தொண்டை கிழிய கத்துறேன்? வெளியே போன காலு வீட்டுக்கு அடங்கி ஒடுங்கி நிற்குமா? அதான் இன்னைக்கு ஊரை விட்டே போறது, விட்டு தள்ளுங்கோ. இனிமேல் எல்லா வேலைகளும் தன் தலையில் விழுந்து விட்டதே என்ற ஆங்காரத்துடன் கமலி தோள்பட்டையில் மோபாய்க்கட்டையை படக்கென்று இடித்துக்கொண்டு வாயை கோணலாக சுழித்து அழகு காட்டி மகாலிங்கத்தின் கையை பிடித்து தர தரவென்று இழுத்து கொண்டு உள்ளே போய் படாரென்று வாசல் கதவை சாத்தினாள். கதவை தட்ட ஓங்கிய கையை பின்னுக்கு இழுத்து கொண்டு அந்த வீட்டு வாயிலுக்கு முன் வணங்கிவிட்டு வெங்குட்டுவை ஒரு கையிலும் துணிகள் அடங்கிய ட்ரங்கை ஒரு கையிலும் கலவையான உணர்ச்சிகளின் இருப்பிடமாய் இதயமும் இருக்க அந்த வீட்டை விட்டு வெளியேறினாள். ஜன்னல் கம்பியை பிடித்து கொண்டு இவர்களை பார்த்தபடியே விசித்து விசித்து அழுது கொண்டிருந்தவன் கண்ணன் மட்டுமே. வக்கீல் சாம்பசிவமும் மனைவி சேஷாம்பாளும் ரொம்பவுமே நல்ல மனிதர்களாய் இருந்தார்கள். ஊரிலிருந்து வந்த களைப்பு தீர குளித்து காப்பி சாப்பிட்டார்கள். மாமி, இதுதான் உங்க ரூம். நீங்களும் வெங்கட்டுவும் இங்கேயே தங்கிக்கலாம். இனிமே எங்க ஆத்து மாமா உங்க பிள்ளையோட படிப்புக்கு பொறுப்பு, கவலையே படாதீங்கோ. அவன் எத்தனை படிப்பு படிக்கிறானோ அது வரை படிக்கட்டும். மாமாவும் எல்லா உதவியும் செய்வார். இங்கேயே இருங்கோ, சங்கோஜப்படாதீங்கோ. இதுவும் உங்க வீடு போலத்தான், சகஜமா இருங்கோ. எல்லாம் பகவான் பார்த்துப்பார். சேஷாம்பாள் மங்களத்தின் கையை பிடித்து கொண்டு சொன்னதும் அப்படியே அந்த கரங்களை தன் கண்களில் ஒற்றிக்கொண்டாள் கண்ணீருடன் மங்களம். ஹெட்மாஸ்டர் திரும்ப போகும்போது அவரை பிடித்து கொண்டு நன்றி உணர்வில் கதறிவிட்டான் வெங்குட்டு. அன்று மாலையிலிருந்தே சமையல் கட்டை தனி ஆட்சி பீடமாக பிடித்து கொண்டு விட்டாள் மங்களம். சாம்பசிவமும் வெங்குட்டுவை அழைத்து கொண்டு அவனை காலேஜில் சேர்க்க அலைந்து முயற்சி எடுத்தார். அவனுடைய விருப்ப பாடங்களை கேட்டு அறிந்து அந்த குரூப்பிலேயே சேர்த்தார். கண்ணன் வெங்குட்டுவின் பிரிவால் ரொம்பவுமே மனம் நொந்து போனான். ஹெட்மாஸ்டர் தான் அவனுக்கு உதவி செய்தார் என தெரிந்தும் முதலில் தயங்கி பிறகு கேட்டே விட்டான். சார், எனக்கு வெங்குட்டுவோட விலாசம் வேணும் சார். அவனுக்கு லெட்டர் போடணும், ப்ளீஸ் சார். உங்களுக்கு தானே தெரியும், தாங்க சார். தயங்கினார் ஹெட்மாஸ்டர். தலையையும் இரண்டு புறமாய் ஆட்டினார். கண்ணா வேண்டாப்பா, உங்க வீட்டில் அது பெரிய பிரச்சனை ஆயிடும். இங்கே தான் நிறைய கஷ்டப்பட்டாச்சு. போன இடத்துலையாவது எந்த தொந்தரவும் இல்லாமல் நன்னா சௌகரியமாக படிக்கட்டுமே. வேண்டாண்டா கண்ணா.
இல்லை சார், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், காட்ட மாட்டேன். எனக்கு ஒருத்தனுக்கு மட்டும்தான் வெங்கட்டு மேலே ஒரு பாசம் சார், அது உங்களுக்கே தெரியும். ப்ளீஸ் சார், என்னை நம்புங்க சார். அழுதே விட்டான் கண்ணன். ஹெட்மாஸ்டரும் விலாசம் தர வீட்டில் யாருக்கும் தெரியாமல் கடிதம் எழுதி வெங்குட்டு பதில் போட தன் நண்பனின் விலாசத்தையும் தந்தான். மங்களம் வெங்குட்டுவின் ஒரே தொடர்பு கண்ணன் மட்டுமே. முதலில் அடிக்கடி கடித பரிமாறல் நடந்து அந்த பரிமாறல் தேய்ந்து நாளடைவில் நீண்ட இடைவெளி கொண்டதாயிற்று. வெங்கட்டுவின் பட்டப்படிப்பு ஆரம்பித்தது இன்று போல் இருந்தது. ஆனால் அவன் வெற்றிகரமாய் யூனிவர்சிட்டியிலேயே முதலாவதாக வந்தான். சாம்பசிவத்தின் காலில் விழுந்து வணங்க வந்தவனை தடுத்து மங்களத்திடம் அனுப்பினார். இல்ல மாமா, உங்களோட ஆதரவு இல்லாம என்னால இதை முடிக்க முடிஞ்சிருக்காது. நான் பட்டதாரியாக உங்களோட ஆசிரியர் தான் முழு காரணம் மாமா. தடுத்து நிறுத்தினார். வெங்குட்டு, உன்னோட அம்மா துணிஞ்சு வீட்டை விட்டு வெளியே கால் வைக்காட்டா இந்த பட்டம் உனக்கு கிடைச்சிருக்காது. மற்றதெல்லாம் அதுக்கப்புறம் தானப்பா நடந்தது. இல்லைன்னா உன் நிலை என்ன இருக்கும் அதை நினைச்சு பாரு. போ, அன்னையும் சரி சரி விடு, அம்மா தான் உனக்கு முதல் தெய்வம், மற்ற தெய்வங்கள்லாம் பின்னாடி வரவாதான். போ, சாஷ்டாங்கமா விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. அந்த ஒரு ஜீவனோட மனம் நிறைஞ்ச ஆசீர்வாதங்கள் தான் உனக்கு கோட்டையா சுத்தி நிற்கிற அரண். புரிஞ்சுதா? எங்களோட ஆசீர்வாதங்களும் வாழ்த்துக்களும் வெறும் வார்த்தை ஜாலங்கள் தான். வெறும் சந்தோஷத்தை மட்டும்தான் தொட்டுக்கும். ஆனா பெத்தவங்களோட ஆசீர்வாதங்கள் இருக்கே, அதை சொல்லி புரிய வைக்க முடியாது வெங்கட்டு. உணரணும். ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளும் புகுந்து எப்படி உனக்கு சக்தி தருதுன்னு உணரணும்ப்பா. அதை மட்டும் நீ என்னைக்கும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. வாழ்நாளில் மறக்கக்கூடாத சங்கதி இதுதான். நான் உனக்கு சொல்கிற ஒரே புத்திமதியும் இதுதான். போப்பா, அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வா வெங்கட்டு. அம்மா, அம்மா, நான் யூனிவர்சிட்டியிலேயே முதலாவதாக வந்திருக்கேம்மா. அம்மா. மங்களத்தின் கால்களில் நமஸ்கரிக்க போனவனை அப்படியே தன்னோடு சேர்த்து கொண்டு உச்சி முகந்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.